அன்பான மாணவ செல்வங்களே, இன்றைய நமது வகுப்பின் தலைப்பு வினை வகைகள் என்ற பகுதியாகும். வாருங்கள், பாடப்பகுதியை காண்போம். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இந்த வினை வகைகள் அங்கிற தலைப்பில் இந்த வினைகள் ரெண்டு வகைப்படும். ஒன்று தன்வினை அப்படின்னு சொல்லுவாங்க, மற்றொன்றை பிறவினை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ரெண்டு தொடர்களிலேயுமே அதற்கு உண்டான விடையே இருக்குது. அப்போ தன் அப்படின்னா என்ன? தன்னுடைய, தான் அப்படிங்கிற பொருள். வினை என்ன என்ன? ஒரு செயல், ஒரு வேலை, ஒரு தொழில் அப்படின்னு குறிக்கும். அப்போ தன் வினை அப்படிங்கிறது என்னன்னா, ஒரு செயலை தானே செய்தால் அது தன்வினை அப்படின்னு சொல்றோம். அதே மாதிரி பாருங்க, பிறவினை அப்படின்னு இருக்குது. அப்ப பிறன்னு என்ன? மற்றது, மற்றவர்கள் அப்படிங்கிற பொருள். அப்ப வினைங்கிறது ஏற்கனவே சொன்ன மாதிரி தொழில், செயல், வேலை அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். அப்ப பிறவினை என்னன்னா, அந்த வேலையை தான் செய்யாம மற்றவரை கொண்டு அந்த வேலையை செய்ய வைத்தால் அதுக்கு பேர் பிறவினை அப்படின்னு சொல்லுவோம். நம்ம கடந்த வகுப்புல பார்த்துருக்கோம், எழுவாய், செய்யப்படு பொருள், பயனிலை அப்படின்னு நம்ம பார்த்துருக்கோம். இப்போ சான்றாக பார்த்தீங்கன்னா, ஆசிரியர் பாடத்தை நடத்தினார் அப்படிங்கிற தொடரில் ஆசிரியர் அப்படிங்கிறது ஒரு பெயர் சொல், அதை நம்ம எழுவாய் அப்படின்னு சொல்கிறோம். அந்த ஆசிரியர் என்ன வேலை செய்தாரு? நடத்தினார். அப்ப நடத்தினாருங்கிறது ஒரு வினைச்சொல், இங்கே பயனிலை அப்படின்னு சொல்றோம். ஆசிரியர் எதை நடத்தினார்? பாடத்தை நடத்தினார். அப்ப பாடம் அப்படிங்கிறது இங்கே நமக்கு செய்யப்படும் பொருள் அப்படின்னு நம்ம சொல்றோம். அப்ப பாருங்க, இந்த தொடர்ல ஆசிரியர்ங்கிறது எழுவாய், அவர் பாடத்தை நடத்தினாருங்கிறதுல பாடம்ங்கிறது செய்யப்படும் பொருள், அப்ப நடத்தினாருங்கிறது பயனிலை அப்படின்னு சொல்றோம். அப்போ இப்ப எழுவாய் என்ன வேலை செய்தாரு? பாடத்தை நடத்தினாரு. அப்ப இங்கே ஆசிரியர்ங்கிறது எழுவாய். அப்ப எழுவாய் ஒரு வேலையை செய்தால் அதனை நம்ம தன்வினை அப்படின்னு சொல்லணும். இப்ப அதே பாடத்தை அந்த ஆசிரியர் நடத்தாம வேறு யாராவது வைத்து அந்த பாடத்தை அந்த ஆசிரியர் நடத்தினாரு அப்படின்னு இருந்ததுன்னா அது என்ன ஆகும்? பிறவினை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்ப இதுதான் விளக்கம். அப்ப எழுவாய் தானே ஒரு வேலையை செய்தால் அது தன்வினை என்று அழைக்கப்படும். அப்ப அதே எழுவாயி அந்த வேலையை தான் செய்யாம மற்றவர்களை கொண்டு செய்வித்தால் அதற்கு பெயர் பிறவினை அப்படின்னு நம்ம சொல்லுவோம்.
இப்போ உதாரணத்துக்கு பாருங்க, முகமது பந்தை உருட்டினான் அப்படிங்கிற ஒரு தொடர் இருக்குது. அப்ப இங்க பந்தை உருட்டுனது யாரு? முகமதுங்கிற ஒரு எழுவாய், சரியா, பெயர் சொல். அப்ப இது வந்து தன்வினையை குறிக்கும். முகமது செய்ததுனால இது வந்து தன்வினையை குறிக்கும். அப்போ முகமது அந்த பந்தை வந்து உருட்டணும். அப்ப தான் வந்து அந்த பந்தை உருட்டாம கண்ணனை பார்த்து, கண்ணா அந்த பந்தை எங்கிட்ட உருட்டு அப்படின்னு சொன்னாரு. அப்ப உடனே கண்ணன் வந்து அங்கிருந்து அந்த பந்தை முகமது கிட்ட வந்து உருட்ட செய்தாரு. அப்ப இங்க உருட்டினது யாரு? கண்ணன். உருட்ட வைத்தது யாரு? முகமது. அப்ப முகமது வந்து அந்த வேலையை செய்யாம அந்த கண்ணனை வைத்து அந்த வேலையை முடித்ததுனால இது நம்ம என்னன்னு சொல்லுவோம்? பிறவினை அப்படின்னு சொல்றோம். இப்ப அந்த வகையில எழுவாய் ஒரு வேலையை செய்தால் தன்வினை அப்படின்னு சொல்றோம். எழுவாய் பிறரை கொண்டு அந்த வேலையை செய்தால் அதனை நம்ம வந்து பிறவினை அப்படின்னு வந்து நாம சொல்றோம். இதுல பாருங்க, இந்த பிறவினைகளெல்லாம் வந்து வி பி அப்படிங்கிற அந்த விகுதிகளை கொண்டும் செய் வை பண்ணு அப்படிங்கிற துணை வினைகளை கொண்டும் இணைத்தும் உருவாக்கப்படுது. இது ஒரு கருத்து. இப்ப எடுத்துக்காட்டு பாருங்க, அவன் திருந்தினான், இது தன்வினை. அவனை திருந்த செய்தான், இது பிறவினை. இப்ப எடுத்துக்காட்டு பாருங்க, தன்வினைக்கு அவன் திருந்தினான் அப்படின்னு சொல்றோம். அவர்கள் நன்றாக படித்தனர், இதுவும் கூட தன்வினை. ஏன்னா இங்கே வந்து அந்த எழுவாயே அந்த வேலையை வந்து செய்கிறாங்க. இப்ப பிறவினைக்கு பாருங்க, அவனை திருந்த செய்தான். இங்கே வந்து அந்த எழுவாய் வந்து திருந்தல, அந்த எழுவாய் மற்றொருவனை திருந்த செய்தார், அதனால இது வந்து பிறவினை. தந்தை மகனை நன்றாக படிக்க வைத்தார். இங்க தந்தை படிக்கல, தந்தை படித்திருந்தா அது தன்வினை. அப்ப மகனை படிக்க வைத்ததுனால இது பிறவினை அப்படின்னு ஆனது. பள்ளிக்கு புத்தகங்கள் வருவித்தார். இவர் புத்தகங்களை இவர் போய் வாங்கினாருன்னா அது தன்வினை. இப்ப இங்க இவர் போய் வாங்கல, அதற்கு மாற்றாக அங்கிருந்து வர வைத்தாரு. ஏதாவது குரியர்லையோ இல்லை வேற பார்சல்லையோ வந்து அவர் வருவிக்கிறார்ல, அந்த வகையில இது வந்து பிறவினை அப்படின்னு நம்ம சொல்றோம்.
அடுத்த தலைப்பு பாருங்க, செய்வினை செயப்பாட்டு வினை அப்படிங்கிற தலைப்பு. இது ரொம்ப எளிமையான தலைப்பு தான். இப்போ ஒரு அப்பாவும் மகளும் ஒரு உணவு விடுதிக்கு போகிறாங்க, சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த அப்பா வந்து மகளை பார்த்து சொல்கிறாரு, மகளே இலையில இருக்கிற இட்லியை சீக்கிரமாக சாப்பிடு, அடுத்தது தோசை வரப்போகுது அப்படின்னு சொன்னார். அப்போது அந்த மகள் அந்த இட்லியை சாப்பிட்றதுக்கு முன்னாடியே தோசையை வந்து கொண்டு வந்து வைக்கப்பட்டது. அப்போ அப்பா சொன்னார்ல, மகளை இட்லியை சீக்கிரமாக சாப்பிடு அப்படிங்கிறது செய்வினை அப்படின்னு சொல்கிறோம். அப்போ மகள் சாப்பிட்டு முடிப்பதற்கு முன் அந்த தோசையை கொண்டு வந்து வைக்கப்பட்டதுன்னு சொல்கிறோம்ல, அதை வந்து நம்ம என்ன சொல்கிறோம்னா செயப்பாட்டு வினை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்போ இது போலத்தான் பாட்டு பாடுகிறாள், இது வந்து செய்வினை. பாட்டு பாடப்பட்டது, இது வந்து செயப்பாட்டு வினை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்போ என்றைக்குமே இந்த செய்வினைக்கும் செயப்பாட்டு வினைக்கும் என்ன வேறுபாடுனா, செய்வினைங்கிறது அந்த வேலையை செய்பவரை முதன்மைப்படுத்தும். யார் வேலை செய்கிறாங்களோ அவர்களைத்தான் முதன்மைப்படுத்தும். ஆனால் செயப்பாட்டு வினைங்கிறது செய்பவரை முதன்மைப்படுத்தாது, அந்த செய்யப்படு பொருளை முதன்மைப்படுத்தும். அப்போ செய்பவரை முதன்மைப்படுத்துவது செய்வினை, அந்த செய்யப்படு பொருளை முதன்மைப்படுத்துவது செயப்பாட்டு வினை அப்படின்னு நம்ம வந்து சொல்கிறோம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா அந்த செய்வினை வந்து செயப்பாட்டு வினையாக மாற்றும்போது படு அல்லது பட்டது, பெரு அல்லது பெற்றது அப்படிங்கிற அந்த துணை வினைகளை வந்து நம்ம சேர்த்து செய்வினையை வந்து செயப்பாட்டு வினையாக நம்ம வந்து மாற்றுகிறோம். இந்த படுங்கிறது மட்டும் இல்லை, உன், பெரு இந்த மாதிரியே இருக்கிற அந்த துணை வினைகளை கூட செயப்பாட்டு வினைகளாக வந்து மாற்றி அமைக்கிறாங்க. அப்போ அதே போலவே தான் எச்சங்கள். எச்சங்கள்ங்கிறது ஒரு வேலை முடியாமல் பாதியில் இருக்கிறத நம்ம எச்சங்கள் அப்படின்னு சொல்கிறோம். அப்போது அந்த எச்சங்கள் கூட சேர்ந்து ஆயிற்று, போயிற்று, போனது அப்படிங்கிற துணை வினைகளெல்லாம் சேர்த்து அந்த செயப்பாட்டு வினைகளை வந்து உருவாக்குறாங்க. அந்த வகையில் பாருங்க, சான்றுகளாக நம்ம பார்க்கும்போது கோவலன் கொலையுண்டான், ஓவியம் குமரனால் வரையப்பட்டது, வீடு கட்டியாயிற்று, சட்டி உடைந்து போயிற்று, பணம் காணாமல் போனது. இது எல்லாமே வந்து செயப்பாட்டு வினைகளாக இருக்குது.
இப்போ இதில் எடுத்துக்காட்டு பாருங்க, ஓவியம் குமரனால் வரையப்பட்டது அப்படிங்கிறதுக்கு குமரன் ஓவியத்தை வரைந்தான்.
இது செய்வினை.
ஓவியம் குமரனால் வரையப்பட்டது, இது வந்து செயற்பாட்டு வினை அப்படின்னு நம்ம வந்து சொல்கிறோம். அப்போது இந்த செய்வினையை வந்து செயற்பாட்டு வினையாக மாற்றுறதுக்கு ஒரு எளிய முறைகள் ஒன்று இருக்குது. அந்த முறைகள் என்ன அப்படிங்கிறத நான் தொடர்ந்து சொல்கிறேன், நீங்கள் பாருங்கள். இப்போ பாருங்க, செய்வினையை வந்து எப்படி செயற்பாட்டு வினையாக மாற்றுறது அப்படிங்கிறது ரொம்ப எளிமையான ஒரு நிகழ்ச்சி தான். இப்போ உதாரணத்திற்கு குடியரசுத் தலைவர் தேசிய கொடியை ஏற்றினார். இப்போ இது வந்து ஒரு தொடர். என்றைக்குமே அந்த செய்வினையில் செய்யப்படும் பொருள் கூட ஐ அப்படிங்கிற இரண்டாம் வேற்றுமை உருபு சேர்ந்து வரும். இதில் என்ன இருக்குது? தேசிய கொடியை அப்படின்னு இருக்குது. இதை வந்து நம்ம இந்த தொடரில் குடியரசுத் தலைவருங்கிறது எழுவாயி, தேசிய கொடியை அப்படிங்கிறது செய்யப்படும் பொருள், ஏற்றினார் அப்படிங்கிறது பயனிலை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இதையே நம்ம செயற்பாட்டு வினையாக மாற்றும்போது முதல்ல என்ன செய்யணும்னா, அந்த செய்யப்படு பொருளில் அந்த ஐயங்கிற வேற்றுமை உறுப்பு இருக்குதுல்ல, தேசிய கொடியை அப்படின்னு சொல்கிறோம்ல, அங்கே இருக்கிற அந்த ஐயங்கிற உருபை வந்து நீக்கணும். அப்போ என்னென்ன வரும்? தேசிய கொடியை அப்படிங்கிறதுல அந்த ஐயங்கிறத நம்ம நீக்கிட்டோம்னா தேசிய கொடி அப்படின்னு வரும். அடுத்தது என்ன பண்ணணும்னா, இந்த எழுவாய் நம்ம குடியரசுத் தலைவர் இருக்குதுல்ல, அந்த குடியரசுத் தலைவருங்கிற எழுவாய் கூட ஆள் அப்படிங்கிற மூன்றாம் வேற்றுமை உருபு சேர்த்தணும். அப்போ குடியரசுத் தலைவர் கூட ஆள் அப்படிங்கிற வேற்று உருபை சேர்க்கும் போது குடியரசு தலைவரால் அப்படின்னு மாறி போகும். இப்போ கடைசியா ஏற்றினார் என்கிற பயனிலை இருக்குல்ல, அந்த பயனிலை கூட பட்டது அல்லது பெற்றது, இந்த ரெண்டுல ஏதாவது ஒன்று சேர்த்து முடிக்கணும். அப்போ தேசிய கொடி ஏற்றினாருங்கிறது ஏற்றப்பட்டது அல்லது ஏற்ற பெற்றது அப்படின்னு சொல்லுவோம். அப்போ இது நம்ம ஒரு இந்த மாற்றங்களெல்லாம் பண்ணிட்டு அந்த அமைப்பை வந்து மாற்றி எழுதணும். குடியரசுத் தலைவர் தேசிய கொடியை ஏற்றினார் அப்படிங்கிறத நம்ம எப்படி எழுதணும்னா, அந்த தேசிய கொடியைங்கிற செய்யப்பட பொருள் இரண்டாவது வருதுல, அதை எடுத்து முதலாக எழுதணும். அப்போ தேசிய கொடி, அடுத்தது எழுவாய் எழுதணும், குடியரசுத் தலைவரால், அப்புறம் பயனிலை எழுதணும், ஏற்றப்பட்டது. அவ்வளோதான். குடியரசுத் தலைவர் தேசிய கொடியை ஏற்றினார் அப்படிங்கிறத தேசிய கொடி குடியரசுத் தலைவரால் ஏற்றப்பட்டது அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா, அதுதான் வந்து செயற்பாட்டு வினை அப்படின்னு நம்ம வந்து சொல்கிறோம்.